பூவுக்கு பூ போன்றே பறக்கும் உயிரி அது யார் தெரியுமா? அதுதான் நம்ம பட்டாம்பூச்சி. பட்டாம்பூச்சி பிறக்கும்போது முட்டையிலிருந்து வண்டாக மாறும். பின் ஒரு கோகோனில் மூடி முழுமையாக மாறி அழகான பட்டாம்பூச்சியாக மாறுகிறது. இதைத்தான் மெட்டாமோர்போசிஸ் என்று சொல்கிறாங்களாம். ஆயுட்காலம் இதற்கு சில நாள் மட்டுமே. சில நேரத்தில் ஒரு வாரம் கூட இது உயிரோட இருக்காதாம். எவ்வளவு கஷ்டமான விஷயம் பார்த்தீங்களா? அது எவ்வளவு அழகாக இருந்தாலும் அதனுடைய ஆயுட்காலம் சில நாட்கள் தான். ஆனாலும் வாழ்நாள் முழுக்க அது பயணமும் வாழ்க்கையுமா சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கும். பன்னிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வகைகள் இந்த பட்டாம்பூச்சியில் உண்டு. உலகம் முழுக்க வண்ண வண்ண கலைஞர்களைப் போல உலகம் முழுக்க சுற்றி கொண்டே திரியும் இந்த பட்டாம்பூச்சிகள். வானத்தில் பறக்கும் வண்ணமயமான நட்சத்திரம் என்று பறவைகளை சில நேரங்களில் இதை சாப்பிடாமல் விட்டுவிடும். அவ்வளவு அழகான கலர் கலரான பட்டாம்பூச்சிகளை பற்றி நமக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய உண்டு. பட்டாம்பூச்சி கொஞ்ச நாளாக இருந்தாலும் எல்லோர் மனதிலேயும் நன்றாக இடம் பிடிக்கும் ஒரு நல்லதொரு உயிரி. சில இனங்கள் தங்களை விஷப்பாம்பு போலவே மாற்றி காட்டும். ஏனென்றால் எதிரிகளிடமிருந்து தப்பித்து கொள்ள. பட்டாம்பூச்சியின் இறக்கையில் ஆயிரக்கணக்கான உரோமங்கள் இருக்கும். அது ஒரு ஒளியை பிரதிபலிக்கும். அதனால் சில நேரங்களில் பட்டாம்பூச்சியின் உடம்பு மின்னுவது போல எல்லோருக்கும் காட்சியளிக்கும். இந்த பட்டாம்பூச்சியை பற்றி வேறு யாருக்காவது தெரிந்திருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு லைக் பண்ணுங்க. Thank you.